ஏங்க, இந்த ஊர் பேர் வந்து திருப்பூர். ம் பிளஸ்-டூ தேர்வு அறையில் ஆறு மாணவிகளுடன் சிலுமிஷம். ஆசிரியர் போக்சோவில் கைது. இங்கே பாருங்க, நான் அவன் மூஞ்சி எப்படி இருக்குது பாருங்கடா. இந்த பாருங்க, நல்லா க்ளோஸில் காட்டுறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்கிறான் பாருங்க, திருட்டு கம்நாட்டி. ஆ ஏ பாருங்கண்ணா, அதாவதுங்க ஒருத்தவன் பண்ணால் சம்பவம், பல பேர் சேர்ந்து பண்ணால் கலவரம். இப்போ பாருங்கள், ஆறு பெண்கள் சீரழிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாவம் பெற்றோர்கள்கிட்டலாம் போய் அழுதுருக்காங்க. அப்போ ஆறு பெற்றோர்கள் இருக்காங்க. ஒருத்தவங்க பண்ணாதாங்க சம்பவம், ஆறு பேர் சேர்ந்து பண்ணால் கலவரம். இந்த ஆறு பெ பெ- பெற்றோர்களும் இன்னும் ஒரு இருபது முப்பது நாற்பது ஐம்பது பெற்றோர்களும் இவனை பிடிச்சி போலீஸில் கொடுத்ததை விட அங்கேயே இவனை போட்டு தள்ளிட்டு இருக்கணும். இப்போ தான் இவன் அங்கே போயிடுவான், ஜெயிலுக்கு போயிடுவான். ஜெயிலில் அவனுக்கு சரக்கு இருக்குது, அது இது எல்லாமே கிடைக்குதுன்றாங்க. நான் நிறைய ஜெயில் கைதிகள் வே- வே- பேட்டியெல்லாம் பார்க்குறேன், எல்லாமே கிடைக்குமா உள்ள எல்லாம் எல்லாம் கிடக்குமா. அடித்து அவனை சாவ வச்சு தூக்கி போட்டு ஜெயிலுக்கு போகிறத விட்டுட்டு போக்சோவான் கைதான்.